வணக்கம். இப்போ இசைஞானி இளையராஜாவுடைய இசையில வரக்கூடிய பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் அடி எடுத்து கொடுப்பார். அதாவது முதல் வரியை அவர் தான் போடுவார், அதுக்கு பிறகு பாடலாசிரியர் பாடல்கள் எழுதுவாங்க. ஆனால் ஒரு பாட்டில் இசைஞானி இளையராஜா போட்ட அந்த முதல் வரியை மாற்றிட்டு பாடலாசிரியர் முத்துலிங்கத்தோட வரியை இருக்கட்டும் அப்படின்னு வச்சாரு அந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன். என்ன பாட்டு, என்ன படம், ஏன் மாத்தினாரு, அந்த வரி என்ன, எல்லாத்தையும் சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். ஆர் எம் வீரப்பன் பல படங்கள் தயாரிச்சிருப்பாரு. அப்படி அவர் தயாரித்த படங்கள்ல ஒன்று தான் தங்கமகன். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்க, ஏ ஜெகநாதன் இந்த படத்தை இயக்க, ரஜினிகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் நடித்த திரைப்படம். இந்த படத்தில் வரக்கூடிய
வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா.
வா வா பக்கம் வா பக்கம் வர வெக்கமா அப்படிங்கிற இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை பாடினது எஸ்பி பாலசுப்ரமணியம், வாணி ஜெயராம். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, காதலில் வரக்கூடிய முட்டல் மோதல் இதுதான் இந்த படமே. என்ன அப்படின்னா, ரஜினிக்கும் பூர்ணிமாவுக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சண்டை, முட்டல், மோதல் அதுதான் பின்னாடி காதலாக மாறும். ஒரு பாட்டில் சட்டை கழட்டி போட்டெல்லாம் டான்ஸ் ஆடுவார் ரஜினிகாந்த். இந்த மாதிரி கதை இன்னைக்கு மக்கள் ஒத்துக்குவாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த படம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடுனுச்சு. எல்லா பாடலுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த பாட்டு வந்து ஒரு டிஸ்கோவுக்கான பாட்டு. அதுவும் அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன் அப்படின்னா, ஆனந்த் பாபு மாதிரியான டிஸ்கோ டான்சர்கள் வந்து படம் முழுக்க டிஸ்கோ டான்ஸை பல படங்களில் பிரபலப்படுத்தினாங்க. அதே மாதிரி இந்த பாட்டும் டிஸ்கோ டான்ஸில் உள்ளது. கமல்ஹாசன் கூட அந்த காலகட்டத்தில் டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார். ரஜினி ரஜினிகாந்த் ஆட மாட்டார் அப்படிங்கிறது யதார்த்தம். அது இந்த பாட்டு முழுக்க முழுக்க டிஸ்கோ வடிவத்திலே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அதில் இசைஞான இளையராஜா ஆரம்பத்தில் நீங்கள் முதல் இசை இருக்கு, முன்னிசை இருக்கு பாருங்க, அதில் கலக்கிடுவார். முதல்ல ஒரு ட்ரம் வரும். அந்த ட்ரம் வந்து அதுக்கு அடுத்து அந்த பேஸில் ட்ரம்பட் வரும் பாருங்க, அதுவே நம்மளை ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடும். ஒரு மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்மளை உந்தி தள்ளி கொண்டு போயிடணும்னு வச்சுங்களேன். பல்லவிகள் வரிகள் போட்டிருப்பாரு கவிஞர் முத்துலிங்கம். வா வா பக்கம் வா பக்கம் வர வெக்கமா, மன்மத மோகத்திலே வாலிப தேகத்திலே ஏங்குது இளமை இன்பம் தரும் பதுமை இனிமை காணவா. இவ்வளவுதான் பல்லவி. அதே மாதிரி முதல் இடை இசை, இதுவுமே நமக்கு கேட்கும்போது ஒரு மாதிரி ஜர்க்காயி இந்த நடனம் தெரியாதவங்க கூட டிஸ்கோவை கற்றுக்குவாங்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் இசைஞானி இளையராஜா. பாட்டு முழுக்க மேனுவல் ட்ரம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி சரண ஆரம்பிக்கும், ஆனந்த உலகம் மந்தி வரும் பொழுதினில் தொடங்கிடும் சுவையாக அப்படின்னு போயிட்டு முடிக்கும்போது ரொம்ப அழகாக முடிச்சிருப்பார். ஆடவர் வரலாம், அங்கங்களை தொடலாம், அன்பில் நீந்தலாம் அப்படின்னு. ஏன்னா ம கதைப்படி இவங்க ஒரு டான்சர், அது உள்ளுக்குள்ளே ஜாலியாக போகிறது அப்படின்னு வச்சுங்களேன்.
ஆடவர் வரலாம், அன்னங்களை போடலாம், அன்பில் நீந்தலாம். வா பக்கம் வா.
ரெண்டாவது இடைசை பண்ணியிருக்க மாட்டார். ரெண்டாவது இடைசை கிளாப் மட்டும் வரும். வேற என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு காட்சி வடிவம் எல்லா ஆண்களையும் பார்த்து கிண்டலாக கேட்பாங்க. யாரு? பூர்ணிமா. என்ன சொல்லுவாங்க? Anybody can kiss me, wait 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 அப்படி எல்லாரும் ஓ எல்லாரும் கிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு வருவாங்க. வித்தவுட் டச்சிங் மீ அப்படிம்பாங்க. என்னை தொடாமல் உங்களால் கிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. I will kiss you without touching you அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். யார் அப்படின்னா நம்ம ரஜினிகாந்த் தான்.
I can kiss you without touching you.
எப்படி நான் தொடாமல் ஒரு முத்தம் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே அந்த ஸ்டைலே நடந்து போவார். அவங்க நிற்பாங்க. பூர்ணிமா, பூர்ணிமாவோட நிழல் வந்து சுவத்தில் படும். நேராக போய் அந்த நிழலுக்கு முத்தம் கொடுப்பார். இப்படி ஒரு இந்த வரிகளை இருந்த ஆங்கில வரிகளை எழுதுனது யார் அப்படின்னா அந்த படத்துறை இயக்குனர் ஏ ஜெகநாதன். எஸ்பிபியுடைய குரல்ல அந்த ஸ்டைலு, அந்த கால ஹே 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 இது முழுக்க வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாவது சரணம் எப்படி இருக்கு அப்படின்னா, வாழ்வது எதற்கு வையகத்தில் சுகங்களை வாழ்க்கையில் பெறத்தானே அப்படின்னு ஆரம்பிச்சு முடிக்கும்போது ஆசைகள் இருக்கு அந்தரங்கள் எதற்கு அருகில் ஓடிவா அப்படின்னு இந்த பாட்டு முடியும். ஆனால் முடியுமா அப்படின்னா அதுக்கடுத்து பல்லவி வேற மாதிரி வரும். என்ன வரி வரும் அப்படின்னா டிஐஎஸ்சிஓ ஃபேபுலஸ் டிஸ்கோ, அதுக்கடுத்து டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் போய் இந்த வரி முடியும்.
I S C O, Fabulous Disco.
சரி, இசைஞானி இளையராஜாவுடைய வரி என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது எந்த வரி அப்படின்னா இந்த பாட்டுக்குள்ளே வந்திருக்கும். அதாவது கடைசியில் வரக்கூடிய டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படிங்கிற வரி தான். இந்த வரியைத்தான் முதல் முதலாக எடுப்புக்கு வச்சிருந்தார் இசைஞானி இளையராஜா. ஆர் எம் வீரப்பன் பார்த்துட்டு இந்த வரி வேணா பின்னாடி வச்சுக்கலாம், ஆனால் முத்துலிங்கம் எழுதின வா வா பக்கம் வா தான் படத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு இசைஞானி இளையராஜா வா வா பக்கம் வா வச்சு இந்த பாட்டை பதிவு பண்ணுறாரு. ஆனாலும் கூட தாம் போட்ட டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ வரணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டு முடிக்கும் போது சேர்த்து ரொம்ப அழகாக முடிச்சிருப்பார். இப்போ இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.